ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டு வெளியான பாப்பி gudiya என்ற bollywood திகில் திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டாம் ஆண்டு வெளியான ஹாலிவுட் சூப்பர் ஹிட் திரைப்படம் சைல்ட் பிளே திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு வெளியான குச் தோ ஹை திரைப்படம் ஹாலிவுட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழாம் ஆண்டு வெளியான blockbuster hit I know what you did last summer என்ற திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு வெளியான bollywood திகில் படம் இந்த பூல் bulaiya. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டில் மலையாளத்தில் நடிகர் மோகன்லால் நடிப்பில் வெளியான manichitradhaluவின் ரீமேக் ஆகும். இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு பாலிவுட்டில் வெளியான சூப்பர் ஹிட் திகில் திரைப்படம் லக்ஷ்மி. இது தமிழில் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு நடிகர் லாரன்ஸ் நடிப்பில் வெளியான காஞ்சனா திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். பிரபல நடிகை ஷ்ரத்தா kapoor நடிப்பில் பாலிவுட்டில் வெளியான திகில் திரைப்படம் டோபரா சி your evil திரைப்படம் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வெளியான ஹாலிவுட் திரைப்படம் ஓக்குலசின் ரீமேக் ஆகும். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பாலிவுட்டில் வெளியான திகில் திரைப்படம் அலோன். இந்த படம் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு வெளியான தாய்லாந்து திரைப்படம் அலோன் படத்தின் ரீமேக் ஆகும். இரண்டாயிரத்து இருபத்தொன்று பாலிவுட்டில் வெளியான சூப்பர் ஹிட் திகில் திரைப்படம் சோரி இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வெளியான லபச்சாபி என்ற மராத்தி திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். சமீபத்தில் நடிகர் மாதவன், ஜோதிகா நடிப்பில் வெளியான bollywood திகில் திரைப்படம் ஷைத்தான். இது இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு வெளியான ஹாலிவுட் திரைப்படம் வாஷ் படத்தின் ரீமேக் ஆகும்.